வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு chilli parotta எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு ஆளுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ்ட் parotta. Chilli பரோட்டாக்குன்றனால நான் கொஞ்சம் கனமாக போட்டிருக்கேன். நார்மல் parotta விட கொஞ்சம் கனமான பரோட்டாவாக எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் மற்றப்பொடி, அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் ஜீரகப்பொடி, கால் டீஸ்பூன் கறி மசாலா பொடி, ஒரு பெரிய வெங்காயம் அதை கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வெட்டியிருக்கேன். பாதி கொடமிளகா அதையும் பெரிய பெரிய பீஸாக வெட்டியிருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் ரெட் chilli சாஸ்னு கிடைக்கும் அது. அது போக ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி. முதல்ல இந்த பரோட்டாவை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கனமான பரோட்டாவாக போட்டிருக்கேன். அதை இப்படி சின்ன சின்ன சதுர பீஸாக வெட்டி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம கடைசியில் யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ரோசன் பரோட்டான்னு கடையில் கிடைக்கும், நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணலாம். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். முதல்ல ஒரு வாணலியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது நல்லா காஞ்ச உடனே இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதை முதல்ல போட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். இது ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் அந்த பச்சை வாசனைலாம் போகணும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், கொடமிளகா, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா கிண்ட போகிறோம். ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் கிண்டினா போதும். அது ரொம்ப சாஃப்டாலாம் ஆக வேண்டாம், கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வத்தற்பொடி, உப்பு, கறி மசாலா பொடி, ஜீரகப்பொடி இதெல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அது கூடயே நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ரெட் chilli சாஸும் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு விருப்பப்பட்டால் கொஞ்சோண்டு ஆரஞ்சு ஃபுட் கலர் போட்டுக்கோங்க, அந்த ரெஸ்டாரண்ட் எஃபெக்ட் கிடைக்கும். வேண்டானா விட்டுடலாம். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற பரோட்டாவை போட்டு கிண்டி எடுத்தா chilli parotta தயார். இது வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இதே இது உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி மசாலாவோட வேணும்னா ஒரு சின்ன தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து இஞ்சி பூண்டு கூட சேர்த்து அரைச்சிட்டு, முதல்ல நம்ம எண்ணெய் சேர்த்து இஞ்சி பூண்டு மட்டும் போட்டோம்ல, அதுக்கு பதிலாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அரவையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் இருக்கிற ஈரம்லாம் இறங்கி நல்லா ட்ரையாக வந்ததுக்கப்புறம் மற்ற அதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் மசாலா chilli parotta இன்னும் சுவையாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவி ஒரு கிண்டு கிண்டி இறக்குனீங்கன்னா சுவையான chilli parotta தயார். இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.